நான் உங்கள் Karna Karna express YouTube channel. நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் மதிய உணவு ரெடி பண்ணிக்கிறோம். சாமி, மதிய உணவு ரெடி. எங்க வா, லைன்ல வா, லைன்ல வா. நேற்று மாதிரி ஒவ்வொருத்தரா ஆவி பறக்க, ஆவி பறக்க. பொறுமை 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 பொறுமை.
ஏய்,
வா, மழையில எல்லாம் ரசம் கொஞ்சம் கொஞ்சமா போடுப்பா, கொஞ்சம் கொஞ்சமா போடு.
ரசம்.
சாமி, மழையிலேயே சாப்பாடை செஞ்சு எல்லாம் குளிர் தாங்க முடியல. ராமநாதபுரத்தில் மதிய உணவு ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட போகிறோம். சாமி லைனில் கொடு, லைனில் கொடு. ஆ, அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க. சாமி லைனில் வா, அந்த பக்கம். ஆ, கரெக்டாக இருக்குதா? அப்படியே வா. சாப்பாடு வாங்கிட்டு வா, சாப்பாடு வாங்கிட்டு வா, சாப்பாடு வாங்கினா வாகனம் வாகனங்களாம் அப்படி உள்ளே போங்க. சாப்பாடு வாகனங்களாம் உள்ளே போங்க. ஆறுமுகம் அப்படி திரும்பி போடு. ஆ சாமிங்க எல்லாம் பண்ணிடல. சாமி யாரு குறுக்க குறுக்க யார் நிற்கிறது? சாமி லைன்ல வா, சாமி லைன்ல வா, எல்லாம் லைன்ல வாங்க. மழை டைமு, லைன்ல வந்து வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வா, லைன்ல வா.
எட்டா யாட்டுதா? கண்ணுக்கு வை.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இதான் வா வா வா. ஏ கீழே வயிறு பார்த்து.
ஹாய், வாங்க சாப்பிடலாம்.
நம்மளே இங்கே நின்று சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். ஐயோ, தட்டை பிடிக்க முடியல.